உங்கள் பால்கனியை ஒரு குட்டி பூந்தோட்டமாக மாற்றுறதுக்கு ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அரேபியன் ஜாஸ்மின், அரேபிய மல்லி இல்லைனா அடுக்கு மல்லி அப்படின்னு சொல்லுவோம். இதை நான் ஒரு 6 இன்ச்சஸ் பாட்டில் தான் வச்சுருக்கேன். அதுவே ரொம்ப சஃபிஷியன்ட் தான். டெய்லி தண்ணி ஊற்றணும். முடிஞ்சப்போ கொஞ்சமாக ஏதாவது ஒரு வர்மி கம்போஸ்ட் மாதிரி போடலாம். அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான இந்த இக்ஸோரா, இட்லி பூ அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த இக்ஸோரா ஒன்ஸ் பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்த அப்படியே கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அது பூத்துக்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கான சன்லைட் இதுக்கு தேவை. இதுவும் வந்து டெய்லியுமே நம்ம வாட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அகலமான ஒரு பாட்டில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே படர்ந்து அழகாக வளரும். இது சங்குப்பூ, பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. நான் வச்சுருக்கிறது வெள்ளை கலர் சங்குப்பூ, நீல கலர் கூட இதில் இருக்குது. இது டீ போட்டு குடித்தா அவ்வளோ மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அழகாக உங்கள் பால்கனியோட ரெயிலிங்ஸில் ஏற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய, பெருசாக ஒன்றும் மெயின்டெனன்ஸே தேவைப்படாத இந்த செடியோட பேர் வந்து க்ரௌன் ஆஃப் தான்ஸ். இது எப்போ பார்த்தாலும் பூத்துக்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கு மண் ட்ரை ஆகும்போது நீங்கள் தண்ணி ஊற்றுனா போதும். ஆனால் இதில் ஒரு விஷயம் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா நிறைய முள் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் மினியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா இந்த முள்ளுக்கிட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வளோ முள் இருக்கிறதாலேயே தான் இதோட பேர் வந்து க்ரௌன் ஆஃப் தான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸி டு மெயின்டைன் பிளான்ட், பெருசாக ஒன்றும் கேர் தேவையில்லை. சின்னதாக நான் கொண்டு வந்து வச்சது தான் இது. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு செடியாக இது வளர்ந்து தினமுமே இது கொத்து கொத்தாக பூ பூத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான இந்த டேபிள் ரோஸ் இல்லைனா பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த செடி ரொம்ப குட்டியான பாட்டில் கொஞ்சமாக மண் வச்சு வளர்க்கலாம். ஒன்ஸ் இது ஓவர் க்ரோ ஆகும்போது அப்படியே அதை கட் பண்ணி மறுபடியும் நட்டு வச்சோம்னா அதுவும் ஒரு செடியாக அப்படியே வேர் பிடிச்சி முளைக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து நிறைய கலர்ஸில் இந்த டேபிள் ரோசஸை வச்சுருந்தேன் பால்கனியில். இப்போ அதெல்லாம் ரொம்ப ஓவர் க்ரோ ஆகிடுச்சு அப்படின்றதால வேறு பெரிய தொட்டிகளில் அதை வந்து நான் பிளான் பண்ணி இப்போ டெரஸில் கொண்டு போய் வச்சுட்டேன். இப்படி அழகாக ப்ளூ கலரில் பூத்துருக்கிறது தான் மார்னிங் க்ளோரி. மார்னிங் க்ளோரி பூ யூஸ்வலாக லாங்காக இருக்கும். இது வந்து dwarf variety, dwarf morning glory அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு அகலமான பாட்டில் நம்ம வைக்கணும். ஒரு ஹேங்கிங் பாட்டாக இருந்தால் கூட ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ரொம்ப படர்ந்து வளரும். இதுவுமே தினமுமே பூ பூக்கும். டெய்லி மறந்துடாமல் தண்ணி மட்டும் ஊற்றிட்டே இருக்கணும். இது நித்திய கல்யாணி பூ. இதை வந்து இங்கிலீஷில் பெரிவிங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பூ கூட டீ போட்டு குடிக்கலாம். இதுவுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது எங்கள் வீட்டு மினியன் எனக்கு கொடுத்த விமென்ஸ் டே கிஃப்ட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.